ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். It's Sunday morning. Video எடுக்கிறதுக்காக வெளியே போன மக்களே, அந்த நேரத்தில் நாங்கள் எந்தெந்த பிளேஸை க்ராஸ் பண்ணி போனோம், எந்தெந்த இடங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஜஸ்ட் ஒரு ட்ராவல் விலாகாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன் மக்களே. சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து மணக்குடி பாலம். இங்கே பாருங்கள், லூர்தம்மாள் சைமன் பாலம் பார்த்தீங்களா? இதுதான் மணக்குடி பாலம். இந்த ஃபுல் வியூ அழகாக தெரியுது இல்லையா? இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு அழகாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் மணக்குடி பாலம். இது வழியாக தான் நாங்கள் போய் போயிட்டுருந்தோம். ஓகேயா? இந்த ஏரியா வந்து யாரெல்லாம் வந்திருக்கீங்க, யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அதை அந்த பாலத்தை தாண்டி நம்ம போகும்போது எவ்வளோ இடங்கள் பார்த்தீங்களா? தென்னை மரம், வேப்ப மரம், எவ்வளோ மரங்கள். அதை சீனரிஸ் பார்த்து போது அவ்வளவு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் கன்னியாகுமரி மக்களே. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆறு, குளம், மரங்கள், கடல், இதெல்லாம் சூழ்ந்த ஒரு அழகான ஒரு இடம்தான் கன்னியாகுமரி மாவட்டம். தென்னை மரங்கள் வந்து நிறையவே இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வழியாக நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காக நாங்கள் போயிட்டு போன மக்களே. வாழ்க்கையில் கிடைக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசித்து வாழுங்க மக்களே. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு கடவுள் கொடுக்குற கிஃப்ட்டு தான். So enjoy every moment. இங்கே பாருங்கள், குளம் பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த இயற்கையை பார்க்கும்போது நமக்கு மனசில் இருக்கிற எல்லா கவலைகளும் மறந்து அதை அப்படியே ரசித்து பார்க்கலாம் மக்களே. ரியலாக இயற்கையோட வாழ்கிற வரமே வரந்தான். அது வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ஏனோ தானோன்னு பார்க்காம அதை ரசித்து கடவுளோட படைப்பு இவ்வளோ அழகாக இருக்கான்னு பார்க்கும்போது ரியலாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நிறைய குளம், அந்த குளம் பெரிய குளம், அதில் நிறைய மக்கள் குளிச்சிட்ருக்காங்க. நம்ம சிட்டிஸ் ஏரியாலெல்லாம் போனோன்னா பாத்ரூமில் தான் எல்லாம் குளிப்பாங்க, எல்லாமே அதில் தான் இல்லையா? அப்படி தான் அவங்க பழகியிருப்பாங்க. பட் இந்த வில்லேஜில் எல்லாமே இந்த குளம் இப்படி இருக்கும், ஆறுகள் இருக்கும். அந்த ஆறில் போய் குளத்துல போய் குளிப்பாங்க. அந்த ஹாப்பினஸ்ஸுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை மக்களே, அவ்வளவு சூப்பராக இருக்கும். அது மாதிரி தென்னந்தோப்புலெல்லாம் போய் உட்காந்து இளநியெல்லாம் சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கன்னியாகுமரியை ரசிக்காத மக்களே இல்லை. இங்கே பாருங்கள், I love Kanyakumari. பார்த்தீங்களா? கன்னியாகுமரிக்கு வந்தால் கன்னியாகுமரி மா இடத்துல இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் ரசித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கன்னியாகுமரியில் இருக்க மக்களுக்கு தெரியும் நம்மளோட இடம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டல் பக்கத்தில் தான் அந்த போர்டு இருந்துச்சு, I love கன்னியாகுமரின்னு சொல்லிட்டு. ஓகே, நீங்களும் வந்தால் இங்கே ஃபுட்டு சாப்பிட்டுக்கோங்க. ஓ, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட் லாஸ்ட் முக்கியமாக கன்னியாகுமரினாலே சர்பத்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் மக்களே. அந்த சர்பத்தை நம்ம விட்டுருவோமா? அதுவும் நொங்கு சர்பத்து, நொங்கு சர்பத்து, இளநீ சர்பத், இதெல்லாமே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது கன்னியாகுமரி மாவட்டத்தில். அந்த சர்பத்தை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போனால் நல்லாவா இருக்கும்? இல்லை இல்லை, நம்ம வெளியில் வீடியோஸ் எடுக்க போகிறோம், ஏதோ நம்ம வந்து ஹாப்பினஸுக்காக வெளியே போகிறோன்னா நிச்சயமாக யாருமே மிஸ் பண்ணாமல் இந்த நொங்கு சர்பத்தெல்லாம் நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் வாங்கினோம் ஒரு நொங்கு சர்பத் வந்து எழுபது ரூபாய் மக்களே. ஓகே, இந்த தாத்தாவோட கடைக்கு வாங்க, வந்து நீங்களும் வாங்கி குடிங்க. இதை மாதிரி நிறைய இடங்களில் ஓகே ரோட்டோரமாக நிறைய பேர் நொங்கு சர்பத் வச்சு விற்றுட்ருக்காங்க. நீங்களும் அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக இருந்து வயிற்றுக்குள்ளே போனப்போ அப்படி ஒரு குளிர்ச்சியாக இருந்துச்சு மக்களே, அவ்வளவு சூப்பர்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோ டல்லாக நாங்கள் வந்து வந்த நாங்கள் அவ்வளவு குளிர்ச்சியாக அவ்வளோ தெம்போட வெஹிக்கிளில் ஏறி நாங்கள் திரும்பவும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் மக்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணி அட்லாஸ்ட்டு நொங்கு சர்பத்தும் குடிச்சிட்டு ஒவ்வொரு இடத்தையும் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வந்தோம். Sankar sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.